நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல தான் நாம இப்ப இருக்கோம். இப்பொழுது நேரம்னு பாத்தீங்கன்னாக்கா மாலை நாலு மணி ஆகிறது. முன்னதாக துபாயில் பதிவாகி இருந்த அந்த மழை தொடர்பாக சில விஷயங்களை உங்க கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். அந்த மழை செயற்கையான மழையா இயற்கையான மழையா அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் என்னிடம் தொடர்ச்சியாக கேள்விகளை முன்வைத்துக் கொண்டே இருந்தீங்க. சில பேர் அது செயற்கையான மழை அப்படிங்கிற மாதிரி அடித்தே சொல்லி இருந்தீங்க. முதல்ல செயற்கை மழைனா என்ன, மேக விதைப்புனா என்ன, அதாவது கிளவுட் சீடிங்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ கிளவுட் சீடிங் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம தமிழாக்கம் பண்ணோம்னாக்கா மேக விதைப்புன்னு சொல்லலாம். ஆனா உண்மையிலேயே அவங்க விதைக்கிறது வந்து மேகத்தை கிடையாது, கெமிக்கல்ஸை தான் அவங்க வந்து விதைக்கிறாங்க. Silver iodide, potassium iodide, carbon dioxide இந்த மாதிரியான அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த கிளவுட் சீடிங்காக அவங்க பயன்படுத்துறாங்க. கிளவுட் சீடிங் என்கிற முறையில அந்த மழையை வந்து பதிவு செய்ய வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. மேகங்கள்ல ரசாயனத்தை தூவி அவங்களால வந்து மழையை தான் கீழே கொண்டுட்டு வர முடியும். அதுவும் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப பெரிய அளவிலான மழையை கொண்டுட்டு வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்கன்னாக்கா அதற்கான சாத்தியக்கூறுகளும் குறைவு தான். இயற்கையா மழை மேகங்கள் எப்படி உருவாகுது அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரிந்ததுதான். இப்ப நீர் வந்து ஆவியாகி அது வந்து மேலெழும்பி அப்புறம் மேகங்களாக இருக்கும். அப்புறம் அந்த மேகங்கள் ஒரு குறிப்பிட்ட உயரத்தை அடைந்த பிறகு கண்டென்சேஷன் ஆகி அதன் பிறகு நமக்கு வந்து மழை வந்து கிடைக்கும். இப்ப இந்த மேகத்துல என்ன இருக்கும்னு கேட்டீங்கன்னாக்கா நீர் துகள்கள் இருக்கும், ஐஸ் துகள்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பார்ட்டிகலா இருக்கும். இந்த பார்ட்டிகல் பாத்தீங்கன்னாக்கா பூமியை வந்தடையாமலேயே சென்றுவிடும். சில நேரங்கள்ல துகள்கள் எல்லாமுமே பாத்தீங்கன்னாக்கா அந்த தூசி மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இல்ல வேற ஏதாவது ஒரு பார்ட்டிகல்னு சொல்லலாம், ஏதாவது கெமிக்கலை கூட நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அந்த கெமிக்கல் கூட பாத்தீங்கன்னாக்கா அது எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒன்னோட ஒன்னு சேர ஆரம்பிக்கும். பெரிய நீர் துகளாக மாறிய பின்பு பாத்தீங்கன்னாக்கா பூமியை வந்து அடையும். ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். இந்த நீர் துகள்கள்லாம் தனித்தனியா இருக்குது இல்லையா, அந்த நீர் துகள்கள்லாம் ஒன்றிணைக்கிறதுக்கு நம்மளாவே ஒரு கெமிக்கலை வந்து தூவுனோம்னாக்கா அந்த மேகத்துல அந்த நீர் துகள்கள்லாம் ஒன்றிணைந்து அதன் பிறகு அது பூமியை வந்து அடைவதற்கு ஏதுவான சூழல்கள் வந்து இருக்கும். ஸோ இந்த கான்செப்டை தான் நம்ம வந்து கிளவுட் சீடிங் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் வருஷத்திலேயே வின்சென்ட் ஜோசப் ஷேஃபர் அவரால் தான் அந்த கான்செப்ட் வந்து முன்வைக்கப்பட்டது. அவர் வந்து இதை நிறுவனமும் பண்ணி இருக்காரு. யுஏஇ நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான கிளவுட் சீடிங் கான்செப்டை அவங்க வந்து பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. இதற்கு முந்தைய காலங்களிலும் அவங்க வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த கனமழை பதிவானிச்சு இல்லையா, அதற்கு முந்தைய இரண்டு தினங்கள்ல கூட அவங்க பயன்படுத்தி இருந்ததாக சொல்லி இருந்தாங்க. ஆனா இந்த கனமழைக்கு அந்த கிளவுட் சீடிங் முறையை அவங்க பயன்படுத்தினது தான் காரணமான்னு கேட்டீங்கன்னாக்கா அப்படி நம்மளால சொல்ல முடியாது. அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவு தான். இந்த மாதிரியான வலுவான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மாதிரிகள் ஏற்கனவே கணிப்புகளை வந்து வெளிப்படுத்தி விட்டது. ஆன பொழுதும் இதை ஏன் நிறைய பேர் வந்து பதிவு பண்ணலனாக்கா, துபாயிலிருந்து எத்தனை பேர் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய சேனலை ஃபாலோ செய்து கொண்டு இருக்கிறீங்கிறது எனக்கு தெரியல. ஆனா துபாயில இருக்கக்கூடிய மக்களை கேட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து தெரிந்திருக்கும், அங்க வந்து எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாளில் ஓரளவிற்கு வலுவான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்திருப்பாங்க.
ஆனால் அவங்க எதிர்பார்த்ததை விட அதிக மழை வந்து பதிவாக இருக்கிறது. இதெல்லாம் சகஜம்தான் இல்லையா? நம்ம கூட ஒரு பகுதியில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்போம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஒரு சில நேரங்களில் நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான மழையும் பதிவாகும், சில நேரங்களில் நம்ம எதிர்பார்த்ததை விட குறைவான மழையும் பதிவாகும். ஸோ அந்த மாதிரி தான் துபாயில் பார்த்தீங்கன்னாக்கா அன்னைக்கு வந்து கொஞ்சம் அதிக அளவிலான மழையானது பதிவாகிவிட்டது. அதற்கு மேற்கத்திய கலக்கத்தின் தாக்கம் ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிற மாதிரி நான் கடந்த காணொலியிலேயே சில விஷயங்களை உங்க கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். இப்பயும் அதுதான் சொல்றேன். ஸோ வானிலை மாற்றங்கள் என்பது நிகழும் பொழுது இதை போன்ற ஒரு மாதத்தில், அதாவது இந்த மார்ச் மாதத்தில், ஏப்ரல் மாதத்தில் துபாயில், அதாவது இந்த யுஏஇ நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா சில நேரங்களில் இந்த மாதிரியான மழையெல்லாம் பதிவாகும். ஆனால் பதிவாகிய மழை மிக அதிக அளவில் இருந்ததால் தான் இப்பொழுது அது ஒரு பேசு பொருளாக ஆக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஊடகங்களால் அது ஒரு பேசு பொருளாக ஆக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. காலநிலை அல்லது பருவநிலை மாற்றம் இதற்கு ஒரு முக்கிய காரணமா அப்படிங்கிற மாதிரியான சில முன்னெடுப்புகளும் வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கான ஆராய்ச்சிகளும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ காலநிலை அண்ட் பருவநிலை மாற்றம்னா என்னங்க? ஒரு இடத்துல பதிவாகக்கூடிய மழை என்பது நாம் எதிர்பார்த்ததை விட அதிகமான அளவுல எதிர்பாராத நேரத்தில் பதிவாயிட்டுனாக்கா அதை தான் நம்ம வந்து பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவோம். இந்த பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மாதிரிகள் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாகவே அவைகளினுடைய கணிப்புகளை வெளிப்படுத்த தொடங்கிவிட்டது. ஆனால் வந்து நம்ம இந்தியாவில் அது தொடர்பாக பெரிய அளவில் நம்ம பேசல. பட் அங்கே இருக்கக்கூடிய அந்த நண்பர்களுக்கு இது நிச்சயமாக தெரிந்திருக்கும். நிச்சயமாக அந்த நாட்டு அரசாங்கம் அவர்களுக்கு எச்சரிக்கையை விடுத்திருக்கும். ஆன பொழுதும் பதிவான மழை அவர்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் பதிவாகிவிட்டது. இந்த மாதிரியான ரசாயனங்களை பயன்படுத்தி மட்டும்தான் மேகங்கள்ல இருந்து மழையை வந்து வர வைக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னாக்கா இப்போ வந்து சில ஃப்ரீக்குவன்சிஸை பயன்படுத்தியும் உங்களுக்கு மேகத்திலிருந்து மழையை வந்து உருவாக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஆராய்ச்சிகள்லாம் இருக்கு. ஆன பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா இவைகள் அனைத்துமே வந்து ஒரு பாதகத்தை உருவாக்கக்கூடிய சூழல்களாக தான் அமையும். அதாவது ஒரு குறுகிய அளவில் இருக்கும்பொழுது இதனுடைய பாதகம் என்பது குறைவாக இருக்கும். பட் எல்லா நேரங்கள்லையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கான்செப்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகிறது கிடையாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சென்னையில் வந்து வெயில் வந்து பயங்கரமாக வந்து இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடங்கள்ல வந்து மழை வந்து பதிவாகல. இப்போ நம்ம வந்து ஒரு ஏர்கிராஃப்டை எடுத்து, அதாவது ஒரு ஹெலிகாப்டர்லையோ இல்லை ஒரு ஏரோப்ளேன்லையோ போய் கெமிக்கலை வந்து தூவி விட்டோம்னாக்கா மழை வந்துருமான்னு கேட்டிங்கனாக்கா அப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்பு என்பது குறைவு தான். எல்லா இடங்கள்லையும் அந்த மாதிரியான மழையை நம்மளால வந்து எதிர்பார்க்க முடியாது. ஸோ மாய்ஸ்சர் கண்டென்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம், ஈரப்பதமும் ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து உள்ளடக்கி இருக்கிறது. பொத்தாம் பொதுவாக செயற்கை மழையால தான் இந்த மாதிரியான ஒரு மழை வந்து உருவாகிவிட்டது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்றது வந்து முற்றிலும் தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். செயற்கை மழை சாத்தியம்னு சொல்லிட்டீங்களே, செயற்கை மழையினால ஏதாவது பாதகங்கள் உருவாகுமான்னு கேட்டீங்கன்னாக்கா நிச்சயமாக இருக்கும். இப்போ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா செயற்கையாக நம்ம மழையை வந்து உருவாக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த வெப்பநிலை என்பது மாறுகிறது, அங்கே இருக்கக்கூடிய அந்த மணலின் ஈரப்பதம் என்பது மாறுகிறது, அந்த மணலின் தன்மை என்பதும் அந்த நேரத்தில் வந்து மாறுபடுகிறது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்த வானிலையிலேயே பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று தான். ஒரு இடத்துல வெப்பமா இருக்குனாக்கா இன்னொரு இடத்துல வந்து கொஞ்சம் குளுமையான சூழல்கள் நிலவுது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். ஒருவேளை அந்த வெப்பமா இருக்கிற பகுதி வந்து குளுமை அடையுது அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒட்டுமொத்த வானிலையிலையும் வந்து ஒரு சைக்கிள்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னாக்கா செயற்கையாக நம்ம என்ன பண்ணாலுமே அது வந்து இயற்கைக்கு பாதகமானது தான். தேவை, அவசியம், கட்டாயம் அப்படிங்கும் பொழுது நம்ம சில நேரங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நீர் வந்து பெருக்கெடுத்து வரும்பொழுது, அதாவது அதிக மழை பெய்து மலைப்பாங்கான பகுதிகளிலிருந்து நீரானது வலிந்து உங்களுக்கு கடலை நோக்கி செல்லும் பொழுது நம்ம இடையே இடையே அணைக்கட்டுகள்லாம் வைத்திருக்கிறோம் இல்லையா, அது வந்து கடல்ல தானே போய் சேரணும். நம்ம ஏன் வந்து அணை கட்டி வைத்திருக்கிறோம்னாக்கா நம்முடைய தேவைக்காக பயன்படுத்தத்தான். அதுவே இயற்கைக்கு புறம்பானது தான். அந்த மாதிரி தான் நம்ம இந்த விஷயத்தையும் பார்க்கணும். ஸோ இயற்கையை பொறுத்த வரைக்கும் பாதகம் இல்லாமல் நம்மளால செயற்கையாக ஒரு விஷயத்தை செய்யவே முடியாது. செயற்கைங்கிறதே இயற்கைக்கு பாதகமானது தான். ஆனால் அது நம்மளுடைய தேவைக்காக நம்ம எந்த அளவிற்கு செய்கிறோம், அதாவது ரொம்ப பெரிய அளவில் இதனால் பாதிப்புகள் இல்லாமல் இருக்கணும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. கடந்த காணொலியிலேயே நான் தென்மேற்கு பருவமழை தொடர்பாக சில விஷயங்களை உங்க கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். நம்ம வந்து நியூட்ரல்லேருந்து லானினா டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல தான் இருக்கோம். அதாவது எல்னினோ சதன் ஆசிலேஷன் சொல்றோம் இல்லையா, அது நம்ம தமிழ்ல எல்னினோ தெற்கு அலைவுன்னு சொல்லுவோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னாக்கா நடுநிலையான கட்டத்திலிருந்து லானினாவை நோக்கிய நகர்வு தான் இப்போ இருக்குது. ஸோ தென்மேற்கு பருவமழை இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பாக பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே சொல்ல முடியும். ஸோ அதனால தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல தென்மேற்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு கருத்தை முன்வைக்கிறோம். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஈரோடு மாவட்டம் தாளவாடி மாதிரியான பகுதிகளில் ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் சித்தாரல் சுற்று வட்டார பகுதிகளில் ஒரு ஆறு மில்லிமீட்டர் அளவு மழை, அதே போல பார்த்தீங்கன்னாக்கா சிவலோகம் சுற்று வட்டார பகுதிகளில் ஒரு ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. தேனி மாவட்டத்தில், அதாவது கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய இடமான பெரியார் அணை சுற்று வட்டார பகுதிகளில் கூட பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இவை தவிர்த்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழையானது பதிவாக இருக்கிறது. தாளவாடியில மேலோட்டமாக பார்க்கும்பொழுது ஐந்து மில்லிமீட்டர் மழை அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் அங்கே பலத்த சூறைக்காற்று வீசி இருக்கிறது. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதியான தாளவாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வாழை மரங்கள் எல்லாம் வந்து சாய்ந்திருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் என்னை பெர்சனலாகவே தொடர்பு கொண்டு வாழை மரங்கள்லாம் வந்து நிறையவே இந்த சூறைக்காற்றின் தாக்கத்தினால சாய்ந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை தெரிவித்திருந்தாங்க. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் ஓரிரு இடங்களில் மழையானது பதிவாகலாம். எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்புகள் இருக்கு என்பது தொடர்பாக நமது யூடியூப் பக்கத்தில் ஒரு காணொலியை நான் பதிவு பண்ணியிருக்கேன். முடிஞ்சா நீங்க அதை போய் பாருங்க. அவ்வளவுதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்க இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்க நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்றேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.